பிரியா, பால் வாங்கிட்டு போனா ரூம்ல போய் கொஞ்சம் காஃபி வச்சு குடிக்கலாம், வாங்கலாமா?
சரி, நான் வெயிட் பண்றேன், நீ போய் வாங்கிட்டு வரியா?
ம். ஏய் போலாமா? ஏய் ஏண்டி அழுகுற, என்னாச்சு?
அவரை பார்த்தேன், ஒய்ஃபோட போயிட்டு இருக்காரு.
ஏண்டி அவர் மேல இவ்ளோ பாசமா இருக்க, இவ்ளோ வருஷம் கழிச்சும் அவருக்காக ஃபீல் பண்ற, அப்புறம் ஏண்டி அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்த?
நான் அன்னைக்கே சொன்ன கேட்டியா? எங்க வந்துட்டு இருக்கு பாரு. உனக்கு வேணுங்கிறத செஞ்சு தராதவன் எப்படி உன்னை நல்லா பாத்துக்குவான்?
ஆமா பிரியா, இங்க பாரு, அப்பா சொல்றதான் கரெக்டு. நாங்கள் அன்னைக்கே உனக்கு படிச்சு படிச்சு சொன்னோம். எங்கள் பேச்ச நீ சொன்ன கேட்கவே இல்லை. இப்பயும் ஒரு மாசமா போயிடல. நாங்களே இருக்கோம்ல, நாங்கள் உன்னை பார்த்துக்குறோம். நாளைக்கு கிளம்பு, முதல்ல போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணதெல்லாம்.
சரிண்ணா.
அவன் மேல எந்த தப்பும் இல்லடி. 20 வயசுல அவன் செட்டில் ஆகணும்னு நினைச்சேன். எல்லாரும் அவனை நல்லா பார்த்துக்க முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன எல்லாரையுமே நம்பினேன். ஆனா அவனை கடைசி வரைக்கும் நம்பாமலே விட்டுட்டேன்டி. இன்னைக்கு அவன் செட்டில் ஆகி நல்லா தான் இருக்கான். நான் தான் எங்க வீட்டில் இருக்கவங்க எல்லார் பேச்சையும் கேட்டு அவனை டிவோர்ஸ் பண்ணேன். இப்ப எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, என்னை தவிர. நான் தான் அப்படி நடுவிட்டு நின்றுட்டு இருக்கேன்.
அதான் உன் ஃபேமிலி உன்னை விட்டுட்டாங்கல்ல, நீ பேசாம அவன்கிட்டே போய் சேர வேண்டியதானே?
அவன் வேணும்னு திரும்பி போகணும்னு நினைச்சேன். அப்போ என் லைஃப் என் கையில இல்லை. அவன் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
நீ எதுவும் கவலைப்படாத, நம்ம தலையெழுத்து இதுதான் இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? நீ வா.